ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, லாஸ்ட் வீக் வந்து கும்பகோணம் போயிருந்தோங்க. ஒன் டே ட்ரிப் மாதிரி. கோவில்களின் நகரம் கும்பகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்கள் வந்து பத்து கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த பத்து கோவிலை வந்து உங்களாண்ட இன்றைக்கி வந்து அஞ்சு கோவிலை ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து கிளம்பினோம். சென்னையிலேருந்து ஒரு நைன் தேர்ட்டி போல் பஸ் எடுத்தாங்க.
நைட்டு
காலையில் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் வந்து கும்பகோணம் போயிட்டு ரீச் ஆகிட்டோம். கும்பகோணத்தில் நீங்கள் வந்து பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு போகணுன்னா அங்கேயே வந்து புக் பண்ணிக்கலாம் பஸ்ஸை அப்படின்றாங்க. அங்கே பேக்கேஜ் இருக்காம், ஷேர் ஆட்டோ இருக்குது, ஷேர் கார்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம புக் பண்ணிவிட்டு கூட நம்ம போகலாம். நாங்கள் வந்து தனியாக வந்து ஷேர் ஆட்டோ வந்து பேசிட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி போயிருந்தோம். நீங்கள் போகிறது இருந்தால் அங்கே வந்து புக்கிங் பண்ணிவிட்டு கூட நம்ம போகலாம்.
நீங்களும்
வந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி நீங்கள் போகிறது இருந்தாலும் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அங்கே பஸ்ஸு வந்து நான் பேக்கேஜ் இருக்குது, அந்த பேக்கேஜ்க்கே வந்து நம்ம போகிறது இருந்தாலும் போகலாம். ஒரு ஆளுக்கு வந்து எழுநூறுபான்ற கணக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எட்டு ஹவர் ட்ராவல் போல் ஆகுது. இப்போ வாங்க நம்ம கோவிலை தரிசிக்கலாம்.
அடுத்து வர ஐந்து கோயிலை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, take care, bye.